மக்களே, இதை பாருங்கள். இது என்ன பாம்புன்னா கடுமையான விஷம் கொண்ட கண்ணாடி விரியன். விரியன்னாலே அதுக்கு விஷம் கண்டிப்பாக கூடுதலாக தான் இருக்கும். இந்த பாம்புக்கு பெயர் தான் கண்ணாடி விரியன். இதை சுற்றிலும் வீடெல்லாம் இருக்குது. இந்த வீட்டு பகுதிக்குள்ளார ஒரு கண்ணாடி விரியன் வந்து இந்த மாதிரி வலையில் சிக்கிட்டு கிடக்கிறதா தகவல் சொன்னாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடி போஸ்ட்டு சீனமங்கலம் என்கின்ற கிராமத்தில் வந்து இந்த மாதிரி கண்ணாடி விரியன் பாம்பு வலையில் பட்டு கிடக்கிறதா தகவல் சொன்னாங்க. அதை இப்போ மீட்டெடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். மக்கள் எந்த இடத்துலையுமே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. ஏன்னா வீட்டு பகுதியாக இருந்தாலும் காட்டுப்பகுதியாக இருந்தாலும் பாம்புகள் வந்து எலிகளை வேட்டையாட உள்ளே நுழைஞ்சிரும். நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இது கடுமையான விஷம் கொண்ட கண்ணாடி விரியன் பாம்பு.